வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசி வச்சு ஒரு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இந்த வரகரிசி கூட பச்சை பயிறு சேர்த்து பண்ணும்போது இது இன்னும் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஒரு கப் பச்சை பயிரை வந்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை மட்டுமே ஊற வச்சிடலாங்க. மறுநாள் காலையில் எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு இந்த மாதிரி நல்லா ஊறி போய் இருக்கும். இப்போ இதை நான் வந்து முளைக்கட்டி தான் எடுக்க போகிறேங்க. ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம துணியில் கூட எதுவும் கட்டி வைக்கணும்னு இல்லைங்க. நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் இந்த பச்சை பயிரை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதுக்கு அடியில் ஒரு பாத்திரம் வச்சுருவேன். ஸோ that நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே வந்து கலெக்ட் ஆகிடும். மேலே இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டோன்னா இது அப்படியே காத்தோட்டமாக இருந்ததுன்னா நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை பண்ணி வச்சிடலாம். இதுக்கப்புறம் நான் அந்த வடித்து வச்சு எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வரகரிசியை நான் ஊற வைப்பேங்க. ஸோ வரகரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் ஸ்ப்ரவுட்ஸ் வளர்கிறதுக்கு விட்டேன். இப்போ லைட்டாக ஸ்ப்ரவுட்ஸ் வளர ஆரம்பிச்சிருக்கோம், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது ஒரு கப் அளவுக்கு வரகரிசியை ஊற வைக்க போகிறோங்க. நம்ம மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. இதுவும் ஊறிட்டுருக்கட்டும். எந்த மில்லட்ஸுமே நம்ம வந்து குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரமாவது ஊற வச்சு தான் சமைக்கணும். இப்போ சைடில் பச்சை பயிறு காட்டுறேன் பாருங்கள், லைட்டாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நாளைக்கு காலையில் நம்ம பார்க்கும்போது ஸ்ப்ரவுட்ஸும் ரெடியாக இருக்கும், வரகரிசியும் நல்லா ஊறி போய் இருக்கும். இது ரெண்டும் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டைம் முன்னாடியே கால்குலேட் பண்ணி ஊற வச்சு எடுத்தோம்னா ஒரே நேரத்தில் நம்ம சமைச்சிடலாம். இப்போ மறுநாள் வந்து பச்சை பயிறு நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சுங்க. இதுவே போதுமானதாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் வளர வைக்கணும்னு இல்லைங்க. இந்த ஸ்ப்ரவுட்ஸை நம்ம அப்படியே ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா மூணு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ வரகரிசியும் நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போ நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு கப் பச்சை பயிரை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி தனியாக ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு வரகரிசியை வடிக்கிறதுக்கு இந்த வடிகட்டி தேவை. அதனால் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே அப்படியே எவ்வளோ நல்லா வளர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம கையில் அப்படியே ஜென்டிலாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இது வெறுமனே நம்ம சமைக்காமல் கூட சாப்பிட்லாங்க, நல்லா தான் இருக்கும். சாலட் மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற வரகரிசியை இதில் வடிச்சிடலாம்.
ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துடலாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் சேர்த்து தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து இந்த தேங்காய் பால் சேர்த்து செய்கிற மில்லட் ரெசிபீஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சுருவேங்க. இப்போ தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வடிகட்டி நம்ம அதையும் தனியாக மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அளவெல்லாம் நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்துடலாம். ஆனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துடலாங்க. இதெல்லாம் வதங்கினதும் நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, அது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்க்குறேங்க. நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம், தண்ணி மட்டும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. நான் எடுத்துருக்கிற ஒரு கப் வரகரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸாக ரெடி பண்ண பச்சை பயிறு சேர்த்தோன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். பயிறு அதிகமாகவும் இருக்காது, அரிசி கம்மியாகவும் இருக்காது, ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் இந்த எண்ணெய் அதுக்கப்புறம் வெங்காயம் இதோட எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. இது மட்டும்தான் நான் காரத்துக்கு சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே நான் வந்து பவுடராகவோ எதுவுமே சேர்க்கலைங்க. இதை மட்டும் நல்லா வதக்கிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். ஒரு கப் வரகரிசி, ஒன்றரை கப் பச்சை பயிறு, அந்த ஸ்ப்ரவுட்ஸ் பயிருக்கு மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தோன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சாதம் வந்து உதிரி உதிரியாக வருங்க. ஸோ இப்போ நான் வந்து வரகரிசியையும் சேர்த்துட்டு உப்பு கடைசியில் செக் பண்ணிவிட்டு குக்கர் சே அந்த விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எல்லாம் தானாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த வரகரிசியும் பச்சை பயிரும் குழையாமல் உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கோங்க. இது வந்து நம்ம கண்ணை மூடிட்டு சாப்பிட்டோன்னா நார்மல் அரிசியில் பண்ண தேங்காய் பால் புலாவு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் காய்கறியெல்லாம் இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி பச்சை பயிறு வச்சு செஞ்சு கொடுத்தோன்னா இது கூட ஒரு ரைத்தா ஏதாவது வச்சு கொடுத்தா கூட பசங்களும் ஆசையாக சாப்பிட்ருவாங்க. இது லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போனாலுமே கட்டி கட்டியாக ஆகாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்து சமைச்சிருக்கோம் இல்லையா, அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். ஒவ்வொரு வரகரிசியும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து திரும்பவும் குக்கரை மூடி வச்சிடறேன். அந்த சூட்லேயே அது இருக்கும்போது இன்னும் அந்த வரகரிசி நல்லா மலர்ந்து வருங்க. இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து என் பொண்ணுக்கு இந்த பன்னீர் ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக பண்ணிடுற மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணிடுற மாதிரி ஒரு ஃப்ரை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த பன்னீர்லேருந்து நான் பாதி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஷேப்பில் என்ன சைஸில் கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ரொம்ப ஃபைனாக இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னா அது நம்ம ரெடி பண்ணும்போது குக் பண்ணும்போது கொஞ்சம் உதிர்ந்துடுற மாதிரி இருக்கும். அதனால நான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டேங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை தனியாக எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதுக்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு இது கூட நான் வந்து ஒரு பாதி லெமனும் அப்படியே பிழிஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே கொஞ்சம் குலுக்கணுன்னா எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்துருங்க. ஏன்னா இது வேறு எது வச்சு மிக்ஸ் பண்ணாலும் க பன்னீர் வந்து உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம தவா வந்து சூடாகிற வரைக்கும் இது மேரினேட் ஆனால் போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. ஒரு குட்டி இரும்பு கடாய் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து பொடியாக கட் பண்ண பூண்டு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த எண்ணெயில் இந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் இறங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த பன்னீர் அதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உங்களுக்கு வேணும்னா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இந்த பூண்டை தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கூட நீங்கள் பன்னீரை சேர்த்து குக் பண்ணலாங்க. இல்லை இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா பூண்டு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் எல்லா சைடும் அப்படியே திருப்பி போட்டோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த பன்னீர் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த தேங்காய் பால் புலாவுக்கு இந்த பன்னீர் ஃப்ரை வந்து நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். பொட்டேட்டோலாம் வச்சா கூட இன்னும் நல்லா தாங்க இருக்கும். நான் ஒன்று ஒன்றும் அப்படியே மாற்றி மாற்றி கொடுப்பேன். சில நாள் வந்து வேறு ஏதாவது காய்கறி கூட ஃப்ரை பண்ணி கொடுப்பேங்க. இன்றைக்கி இந்த பன்னீர் தான் ரெடி பண்ணேன். இந்த பச்சைப்பயிறு வரகரிசி தேங்காய் பால் சேர்த்து செஞ்ச புலாவுக்கு இந்த பன்னீர் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் இது. கொஞ்சமாக தயிரும் வெள்ளரிக்காவும் சேர்த்து தான் இன்றைக்கி நான் கொடுத்தேன். இப்போ எங்களுக்கு கனடாவில் சம்மர் வெக்கேஷனுங்கிறதுனால பசங்கள்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால நான் இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோன்னா சூடாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த மாதிரி நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளாவது நம்ம ரைஸை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மில்லட்ஸில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறேங்க. கொஞ்ச நாளாக தான் நானும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து அதோட டேஸ்ட்டு நமக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கே நிறையா ஐடியாஸ் எல்லாம் வருங்க.
இப்போ நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறையா சமைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் வருதுங்க. ஸோ நான் இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் நிறையா ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ லஞ்ச் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க. கூடிய சீக்கிரத்தில் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் டின்னர் ரெசிபீஸ் எல்லாம் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்ப்ளி தமிழ் ஹன்ஸ்வில்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.